வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அண்ணே என்னும். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பறையினர் நான் முகன் மாலுக்கு நாதர் என் நாதனார் அண்ணே என்னும். நாத பறையினர் நான் முகன் மாலுக்கு. நிறைய பேர் என்ன இந்த அம்மாலாம் இப்படி ஆடுறாங்களே அப்படின்னு சில பேர் மனசுக்குள்ள அப்படியே கிண்டல்லாம் பண்ணுறதெல்லாம் உண்டு. இந்த ஆட்டம் இங்கே ஆடணும்னா வேற எந்த ஆட்டமும் ஆட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சுவாமியே பெரிய ஆட்டக்காரர். அதல சேர நாராட அபின காளி மீதாட அப்படின்னு சுவாமியும் ஆடுறார், காளியும் ஆடுறார், பிள்ளையார் முதற்கொண்டு ஆடுறார், நர்த்தன பிள்ளையார் முருகனும் ஆடுறார். ஆனா நம்ம ஆட்டம் திண்டாட்டம், மற்றவனுக்கு கொண்டாட்டம். உலகத்திலேயே ரெண்டு சுவாமி, ஒருத்தர் நின்றுக்கிட்டே ஆடுவார், ஒருத்தர் உட்கார்ந்து.